Monday, the Gospel of the day. He learned to obey through suffering. As Christ began his ministry, he knew that the path of the cross awaited him. He did pray to his Father to take away the cup of suffering, but not his will, but the Father's will be done. Jesus suffered and died on the cross for us. Let us not be afraid of suffering because Jesus has gone before us. When sufferings come, face them with the strength and power of Jesus. Suffering is actually at the heart of the Christian story.
உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. மாணிக்கத்தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமோ? உன் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ளம் மகிழுமையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகும் ஐயா.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இயேசுவில் அன்பார்களே, ஜனவரி மாதம் திங்கட்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் வாரம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென்.
முதல் வாசகம். இறைமகனாய் இருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அவர் மக்களுடைய பாவத்திற்கு கழுவாயாக பலி செலுத்துவது போல தம் வலுவின்மையின் பொருட்டும் தமக்காக பலி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார். மேலும் யாரும் இம்மதிப்பிற்குரிய பணியை தாமே தேர்ந்து கொள்வதில்லை. ஆரோனுக்கு வந்தது போன்று கடவுளிடமிருந்தே அழைப்பு வர வேண்டும். அவ்வாறே கிறிஸ்துவும் தலைமை குருவாக தம்மையே உயர்த்து கொள்ளவில்லை. நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்று அவரிடம் கூறியவரே அந்த மேன்மையை அவருக்கு அளித்தார். இவ்வாறே மற்றோரிடத்தில் மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று கூறப்பட்டுள்ளது. அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார். அவர் இறைமகனாயிருந்தும் நிறைவுள்ளவராய் தமக்கு கீழ்ப்படிவோருக்கு அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். மெல்கிசதேக்கின் முறைப்படி வந்த தலைமை குரு என்று கடவுள் அவருக்கு பெயர் சூட்டினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. மெல்கிசேதேக்கின் முறைப்படியே என்றென்றும் நீர் குருவே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பு இருந்து வந்தனர். சிலர் இயேசுவிடம், யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் நோன்பு இருக்க முடியுமா? மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பு இருக்க முடியாது. ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும். மதுவும் தோற்பைகளும் பாழாகும். புதிய மது புது தோற்பைகளுக்கே ஏற்றது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
Can the wedding guests fast while the bridegroom is with them? மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் நோன்பு இருக்க முடியுமா? கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Jesus did not come to take away the suffering. He came to fill it with His presence. இயேசு வந்தது நம்முடைய துயரங்களை போக்க மட்டும் இல்லாமல் அவருடைய பிரசன்னத்தால் நம்மை நிரப்பவே வந்தார். ஆகவே இந்த பிரச்சனைகள், வேதனைகள் இவைகள் மத்தியிலே இயேசுனுடைய பிரசன்னத்தோடு நாம் இவைகளை சந்திப்போம், சந்திக்க வேண்டும், சந்திக்கிறோம். ஒரு நல்ல ஜெபம், காலை ஜெபமாக, Lord, nothing is going to happen that you and I can't handle together. ஆண்டவரே, நீயும் நானும் சேர்ந்து இந்த நாளில் சந்திக்க முடியாத பிரச்சனைகள் எதுவும் இருக்க போவதில்லை. நீயும் நானும் சேர்ந்து சந்திப்போம் வாழ்க்கை பிரச்சனைகளை, சவால்களை, வேதனைகளை. அதுதான் உண்மையான ஆன்மீகம். ஆகவே எனக்காக நீ வந்து போரிடு, என்னை தாங்கிக்கொள் என்பதெல்லாம் அதிகமாக நாம் சுயநலத்தோடு ஜெபிக்கிறோம் என்று அர்த்தமாகும். நானும் முயற்சிக்கிறேன், நீயும் என்னோடு சேர்ந்து முயற்சி செய். ஆகவேதான் நம்முடைய படிப்பில் கூட, உழைப்பில் கூட, படிக்கிறேன், உழைக்கிறேன், எனக்கு ஆசிரியை கொடு, உன்னுடைய ஆசிரினால் அது நிறைவு பெறட்டும். நான் படிக்கவே மாட்டேன், ஆனால் நான் பாஸ் ஆகணும். பள்ளிக்கூடம் போகாமலே, பாடம் படிக்காமலே பாஸ் ஆக வேண்டும் கடவுளே அப்படின்னா அது ஜெபம் அல்ல, அது சோம்பேறித்தனம். இயேசு நம்மோடு செயலாற்ற வேண்டும். Joy is not the absence of troubles, but the presence of Christ. மகிழ்ச்சி என்பது பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பது அல்ல, மாறாக அது கிறிஸ்துவின் பிரசன்னம். எத்தகைய சூழ்நிலையிலும் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நகைச்சுவையான கதை ஒன்று. எப்படிப்பட்ட துன்பத்திலும் மகிழ்ச்சியை நீ மேற்கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு மனிதன் அரசனை சந்திக்க வந்தான். அரசனை சந்திக்க எல்லாரும் வந்தப்போ எல்லாரும் காணிக்கையா பழங்களை கொண்டு வந்தார்கள். முதலாம கொண்டாந்தது வாழைப்பழம். அந்த வாயில் காவலன் பார்த்தான், பெருசா கொண்டாந்துட்ட, ராஜாவுக்கு வாழைப்பழமா கிடைக்காது, நீயே தின்னு அப்படின்னு சொல்லி இந்த வாழைப்பழத்தை தோலோட அவன் வாயில வச்சு அழுத்தி போ அப்படின்னா. அவன் அப்படியே வந்து உட்காந்துட்டான். சரி, என்னதான் நடக்குது பாப்போம். அடுத்து ஒருத்தன் மாம்பழம் கொண்டாந்தான். மாம்பழத்தையும் ராஜாவுக்கு மாம்பழமாக கிடைக்காது, பெருசாக கொண்டாந்துட்டேன், மாம்பழத்தை வாயில வச்சு அழுத்தி கொண்டு போயிட்டான்.
அதுக்கு அடுத்தது ஒருத்தன் சீத்தாப்பழம் கொண்டாந்தான். சீத்தாப்பழத்தையும் வாயில வச்சு அமுக்கும் போது அந்த சீத்தாப்பழ கொட்டையெல்லாம் உதட்டை வாயெல்லாம் கிழிச்சு ரத்தமெல்லாம் வந்துச்சு. அவன் ஆஹாஹான்னு சிரிச்சான். என்னடா உதடெல்லாம் கிழிஞ்சு ரத்தம் வழிஞ்சு சிரிக்கிற, எனக்கு பின்னாடி ஒருத்தன் பலாப்பழம் கொண்டு வர போறான், அவன் எப்படி ச கஷ்டப்பட போறான்னு பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு. ஆகவே இப்படிப்பட்ட இடுக்கண் வேளையில் கூட நகுக என்று திருக்குறள் சொல்கிறது அல்லவா? அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இயேசுவினுடைய பிரசன்னத்தை வைத்தோம் என்றால் அந்த துன்பகரமான சூழ்நிலையிலும் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், இருக்க வேண்டும். Joy even in tribulation, characteristic of a Christian. Tauler. துன்பங்களின் மத்தியில் மகிழ்ச்சியாய் இருப்பதே கிறிஸ்துவர்களின் இயல்பு. நான் அடிக்கடி கூறுவேன், அந்த ஆதிகால கிறிஸ்துவர்கள் சீசர் மன்னன் முன்னால் நிறுத்தப்படும் பொழுது அவர்களுக்கு கிடைப்பது கொலை தண்டனை, சாவு என்று அறிந்திருந்தாலும் அரசனை தூற்ற மாட்டார்கள், திட்ட மாட்டார்கள், முணுமுணுக்க மாட்டார்கள். சீசர் மன்னா வாழ்க, ஹெயில் சீசர், ஆவே செசார் என்று சொல்லி வாழ்த்துவார்களாம். அந்த மன்னனுக்கு அது ஒரு புரியாத புதிர், எப்படி என்னை இவர்கள் வாழ்த்துகிறார்கள், நான் அவர்களுக்கு சாவுக்கு தண்டனை கொடுக்க போகிறேன் என்று தெரிந்திருந்தும் என்னை வாழ்த்துகிறார்களே, அதுதான் உண்மையான கிறிஸ்துவம். We are the Easter people and Alleluia is our song. நாம் மகிழ்ச்சியின் மக்கள், அல்லேலூயா என்பது நம்முடைய வாழ்த்து கீதம். ஆகவே எத்தகைய சூழ்நிலையிலும் இத்தகைய மகிழ்ச்சியோடு இருப்போம். என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்று அந்த பரிசுத்த ஆவியின் பாடலிலே தெசலோனியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து நாம் படிக்கும் பொழுது இதை நாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதித்து கொள்ள வேண்டும். துன்பம் நும்மை தொழாத நாட்கள் என்பாரும் இன்பம் நும்மை ஏத்தும் நாட்கள் என்பாரும் இல்லை. எல்லா நாட்களும் நமக்கு இன்பமும் துன்பமும் சேர்ந்துதான் அனுபவத்தை கொடுக்கிறது. இந்த அனுபவம் தான் நம்மை உரத்து நிற்கக்கூடிய வகையிலே, உறுதியாக நிற்கக்கூடிய வகையில நம்மை வளர்க்கிறது. எப்படி ஒரு மரம் வைரம் பாய்ந்த மரமாக இருக்கிறது என்றால் அதை அறுத்து பார்த்தால் அதனுள் இருக்கக்கூடிய அந்த கிரெயின்ஸ், வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், நாற்காலிகள், மேஜைகள், நிலைப்படிகள், இவைகளை அந்த மரத்தினால் செய்யும் பொழுது அது உறுதியாக இருக்கிறது, நிலைத்து நிற்கிறது. ஏன் கரையான் கூட அதை அரிக்க முடியாது, நல்ல மரமாக இருந்தால். அப்படிப்பட்ட வைரம் பாய்ந்த வாழ்வாக நம் வாழ்வு அமைய ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, fill me with your Holy Spirit that I may grow in the knowledge of your great love and truth.
Help me to seek you earnestly in prayer and fasting, that I may turn away from sin and willfulness and conform my life more fully to your will. May I always find joy in knowing, loving and serving you. ஆண்டவராய் இயேசுவே, பரிசுத்த ஆவியால் எம்மை நிரப்பும். உம்முடைய அதிமிக அன்பையும் உண்மையையும் அறிந்து வளரச் செய்தருளும். செபத்திலும் உபவாசத்திலும் உம்மை காணும் பேற்றை தாரும். அதனால் எம் பாவத்தின் பிடியிலிருந்து எம்மை மீளச் செய்தருளும். உம் சித்தத்திற்கு பணிந்து நடக்கவும் உம்மை அறியவும் அன்பு செய்யவும் பணிபுரிவதிலும் மகிழ்வு காண்பேனாக. ஆகவே உம்மோடு சேர்ந்து நாங்கள் வாழவும் எத்தகைய சூழ்நிலையிலும் உம்முடைய பிரசன்னத்தை பெற்று மகிழ்ந்திருக்கவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என்னையே நான் அளிக்கின்றேன். அழகு பொழியும் படைப்புகள் அனைத்தையும் நான் தருகின்றேன். இதயம் நிறைந்த காணிக்கை நான் அளிக்கின்றேன். அழகு பொழியும் படைப்புகள் அனைத்தையும் நான் தருகின்றேன். இதயம் நிறைந்த காணிக்கை.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. தயை நிறைந்த தந்தையே, நீர் எங்களுக்காக ஏற்பாடு செய்த இவ்வப்பத்தை அருந்திய நாங்கள் மகிழ்ச்சியுடன் உமக்கு நன்றி கூறுகிறோம். இவ்விருந்தினால் உமது அன்பின் ஆவியை எங்கள் உள்ளங்களில் பொழிவீராக. ஒரே உணவை உட்கொண்ட நாங்கள் என்றும் ஒன்றுபட்டு வாழச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.